The <laughs> சேனல் வருகிற நவம்பர் ஆறாம் தேதியிலிருந்து பீகார் சட்டமன்ற எலெக்ஷன் நடைபெற இருக்குது அதற்காக நம் சிஏபிஎஃப் வீரர்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அங்கே டூட்டிக்காக அவங்க பண்ணப்பட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்க இந்த நேரத்தில் அவங்க எவ்வளவு இன்னல்கள் எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு மன உளைச்சல்களுக்கு நடுவுல அவங்க டியூட்டி பாத்துட்டு இருக்காங்க அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம மிக தெளிவாக பார்க்க போறோம் ஸோ அவங்க வீடியோக்குள்ள போகலாம் இப்ப நான் அந்த பீகார் எலெக்ஷன் டியூட்டியில் நடந்த ஒரு சின்ன வீடியோ கிளிப் போட்டு நினைக்கிறேன் அந்த வீடியோ கிளிப்பை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க அதை பேஸ் பண்ணி தான் நான் இப்ப பேச போறேன் அதை பார்த்துட்டு வந்துருங்க அதுக்கப்புறம் மிக தெளிவாக அதை பற்றி பேசலாம் Yeah.

तुम्हारा नीतीश कुमार सरकार है सरकारे? कोई बात नहीं तो इसका गा मैं, मैं पेपर चलाता हूँ संपादक हूँ मैंने तू तक किया मैं तू तड़ा किया है मैंने तू तड़ा तो किया खींच के लिए चलो मैंने खींच के लिए चलो खींच के लिए चलो डिग्गी चेक करना गाड़ी चेक करा साहब मैं चेक करा था मैं वकील हुआ संपादक हूँ मैं रिकॉर्ड कर रहा हूँ मैं गाड़ी चेक करा था अच्छा

क्या बात बात कर सर सर बिल्कुल तुम जाओगे सामने मुझे लेके सर, क्या करेंगे ये इधर नहीं नहीं तुम मेरा यूट्यूब वीडियो देख लो अरे तुम देख लो तुम्हें कोर्ट खींच मैं अरे तुम्हें पता नहीं है कानून के बारे में क्या ले सामने नहीं जाऊंगा मुझे नहीं हो तुमसे அவங்க சில வாரங்களுக்கு முன்னாடி ரோட போட்டு பல வண்டிகளை செக் பண்ண ஆரம்பிச்சாங்க முக்கியமா போர் வீலர்ஸ் அவங்க செக் பண்ண ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருவாங்க பெரிய பெரிய வாகனங்கள் எதுவா இருந்தாலும் ஏன்னா அதுல மக்களுக்காக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக பல பண மூட்டைகளை எடுத்துகிட்டு போகிறாங்களா பணங்களை மிக அதிகமாக இந்த வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லீகலாக பணம் தேவைக்கு அதிகமாக யாரும் எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படின்றத அவங்க கண்டிப்பாக செக் பண்ணி அந்த வாகனங்கள்லாம் பறிமுதல் செய்வாங்க ஸோ இந்த மாதிரி டியூட்டி தான் நடந்துகிட்டு இருக்குது அது மட்டும் இல்லாமல் ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுத்துகிற விதமா ஏதாவது பொருட்கள் எடுத்துட்டு போகிறாங்களா பொதுமக்களிடையே எதை எலெக்ஷன் டியூட்டியாகவே வந்துட்டு நடக்க விடாமல் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான பல செயல்களை ஈடுபடுறதுக்காக பல பொருட்கள் ஏதாவது எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படின்ற மாதிரி விஷயங்களை மிக கண்ணும் கருத்துமா ஒவ்வொரு வண்டியுமே நீ செக் பண்ணுறது வழக்கம் இது எல்லா பேருக்குமே தெரிஞ்ச விஷயம் இப்படி செக் பண்ணும்போது இந்த அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவங்க அரசியல்வாதிகள் மற்றும் பணபலம் படைத்தவங்க கட்சிக்காரங்க மீடியாக்காரங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த மாதிரி நீ என்னவே செக் பண்ணுறியா நான் என்ன கொண்டு போயிட்டு இருக்கேன் ஒண்ணுமே கொண்டு போகல அப்படின்னு சொல்லி அந்த சோல்ஜர் செக் பண்ற சோல்ஜருக்கு கோஆப்ரேட் பண்ணாமல் அவங்க கிட்டேயே வாக்குவாதத்துல ஈடுபடுற அந்த காட்சியை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இப்படி சோல்ஜருக்கு அவங்க கோஆப்ரேட் பண்ணாத அந்த சூழ்நிலை சோல்ஜர்ஸ் கொஞ்சம் ஹார்ஸா தான் பிஹேவ் பண்ணுவாங்க அவங்க இவங்க சொல்றத கேட்கலன்னா நீ யாராவது இருந்துட்டு போ நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்துட்டு போ இங்க டியூட்டில நான் சொல்றதா நீ கேட்கணும் அப்படின்ற ஒரு ஹார்ஸா தான் அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க இவங்க தான் சொல்றத கேட்க மாட்டாங்க கேட்கலன்னா அவங்க அப்படிதானே செய்வாங்க கேட்கலன்னா ஒருவேளை சோல்ஜருக்கு சந்தேகம் கூட ஏற்படலாம் அப்ப இவங்க வண்டியில ஏதோ ஒழிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்களுக்கு சந்தேகம் ஏற்படலாம் அதனால அவங்க ஹார்ஸா தான் பிஹேவ் பண்ணுவாங்க சோ அப்படி பிஹேவ் பண்ணும்போது இந்த சொல் இவங்க என்ன பண்றாங்க நாங்க வந்துட்டு எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா எங்கள்ட்டே நீ இப்படி பேசுறியா அப்படின்னு அவங்களவே சோல்ஜரவே திரும்ப மிரட்டறாங்க சோ இதுதான் இன்னைக்கு சோல்ஜர்ஸோட நிலைமையா இருக்குது நீங்க அந்த பார்த்த அந்த வீடியோல அந்த ரெண்டாவது வீடியோல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வண்டியை செக் பண்றதோட ரூல்ஸே என்னன்னு சொன்னீங்கன்னா ஒரு வண்டியை சோல்ஜர்ஸ் நிப்பாட்டிடுவாங்க அந்த வண்டியை ஃபுல் அண்ட் ஃபுல் டோரை ஓப்பன் பண்றதுல இருந்து டிக்கியை ஓபன் பண்ணி காமிக்கிறதுல இருந்து அந்த வண்டியோட ஓனரோட பொறுப்பு தான் அவங்க தான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிக்கணும் சந்தேக சந்தேகத்துக்குரிய ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அந்த பொருளை கூட ஓப்பன் பண்ணி காமிக்க வேண்டிய வேலை வந்துட்டு அந்த வண்டி ஓனரோட தான் சோல்ஜர்ஸ் எதையுமே டச் பண்ண மாட்டாங்க இதுதான் ரூல்ஸ் அதை அந்த சோல்ஜர்ஸ் சொல்றாங்க ஆனா அந்த வண்டியில இருக்க ஒரு செக் பண்றது உங்க வேலை வண்டியை விட்டு இறங்க மாட்டேன் அந்த மாதிரி ரொம்ப ஹாஸ்டா பிகேவ் பண்றாங்க அதற்கிடையே ஏற்பட்ட அந்த வாக்குவாதம் தான் லாஸ்ட்ல அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா ஃபைனலா அந்த சோல்ஜர் தான் வாயை மூடிட்டு போற மாதிரி சூழ்நிலை ஏற்படுது நான் இப்ப எவ்ளோ பெரிய ஆள் தெரியுமா எனக்கு எவ்வளவு பெரிய வக்கீல தெரியும் தெரியுமா நானே ஒரு வக்கீல் தான் நான் உன்னை கோர்ட்டுக்கு கேஸ் கிழப்பேன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்ல அந்த சோல்ஜருமே வாயை மூட வச்சு இவரு மேல எந்த தப்புல அவரு சோல்ஜர் மேலதான் தப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க மத்த அந்த ஸ்டேட் போலீஸ்காரங்க கூட இவர் வந்துட்டு பல ஆட்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க போல அப்படின்ற மாதிரி ஒரு சாயல்ல அவங்களும் பண்ணி அந்த வண்டிக்காரரை சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க இப்படி தான் இன்னைக்கு நிலைமையில ட்யூட்டி நடந்துட்டு இருக்குன்றதை நீங்களே கண்கூட பாத்துக்கோங்க நம்ம தமிழ்நாட்டுல இந்த மாதிரி மேக்சிமம் நடக்கிறது கிடையாது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ராணுவ வீரர்கள் அப்படின்னா அவங்களுக்கு ரெஸ்பெக்ட கொடுப்பாங்க கண்டிப்பா கோஆபரேட் பண்ணி அவங்களுக்கு இது நம்ம தமிழ்நாட்டுல நடக்கிற வழக்கம் ஆனா நார்த் இந்தியன்ஸுக்கு குறிப்பா சொல்ல போனா அந்த யூபி பீகார் எல்லாம் பாத்தீங்கன்னா அவனுக்கு உண்மையிலேயே சொல்றேன் கொஞ்சம் காசு பண இருந்து அதிகாரம்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் படிச்சுட்டானுங்கன்னா புத்தி இல்லாத எரும்புமாட்டு பசங்க மாதிரிதான் நடந்துப்பானுங்க நீ யாரு என்ன சொல்றதுக்கு நான் எவ்வளவு ஆளு தெரியுமா இப்படிதான் அவனுக்கு பிஹேவியர்ஸே இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த மாதிரி சோல்ஜர்ஸ் எல்லாம் அவங்க சும்மா பயமுறுத்ததான் செய்வாங்க நம்ம பயமுறுத்துனா அவங்க பயந்துடுவாங்க ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை கோர்ட் கேஸ் அப்படின்னு நம்ம பேசணும்னா அவங்க பயந்து பின் அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் சொல்ல போனா சோல்ஜர்ஸ அப்படிதான் வச்சிருக்கிறாங்க இந்த ஃபோர்ஸஸ்ல இருக்க ஆபீசர்ஸ் நம்ம சோல்ஜர்ஸவே அப்படிதான் வச்சிருக்காங்கன்னு தான் உண்மை ஆபீஸர்ஸ் சொல்றதை நீ செய் அவ்வளவுதான் நான் சொல்றதா செய் எதை சொல்றேன்னா அதை மட்டும் செய்யி மத்தபடி நீ எதுவுமே அதிகமா சிந்திக்க தேவையே கிடையாது சொல்றத மட்டும் செஞ்சுட்டு பேசாமல் போட்டு அதுக்கு மேல ஏதாவது ஒண்ணுன்னா பயமுறுத்தி நீ இப்படி செஞ்சன்னா உங்கள் காலியாயிரும் ஆயிடும் நீ அவ்வளவுதான் நீ இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் கூடாது அப்படின்னு சிந்திக்கவே விடாம ஒரு தலையாட்டி பொம்மையாக தான் சோழ்ச்சரவே இங்க இருக்க அதிகாரிகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதோட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா அவங்க வச்சிருக்க லைஃப்ல அவங்களுக்கு சுட கூட அதிகாரம்லாம் கிடையாது அதை ஒன்லி பாதுகாக்க மட்டும்தான் செய்வாங்க அந்த லைஃப்ல வச்சிக்குவாங்க அதை வச்சு மக்களை சும்மா மக்கள் பார்த்தா ஐயோ ரைஃப்ல வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பயமுறுத்துறதுக்காக மட்டும்தான் இது பீகாரியளுக்கு நல்லா தெரியும் இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தான் ரைஃபில் சரிங்களா ஆனா இங்க இருக்க நிலைமை அப்படியே டோட்டலா சேஞ்சு அந்த ரைஃப்ல பாதுகாக்கிறது பயத்துறதுக்கு தான் நம்ம அப்படின்ற லெவலில் தான் சோல்ஜர் இருக்கிறாங்க அந்த ரைஃபிளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்க அடிதடிலாம் அந்த லாத்தியை வச்சு அடிக்கிறதுலாம் நீங்க பார்த்தீங்க சப்போஸ் ஒரு அடி ரைஃபிள் மேலே பட்டு மேக்ஸினா உடஞ்சிருச்சுன்னா அதுக்குரிய என்கொயரி தனியாக நடக்கும் எப்படி மேக்ஸின் நடந்துச்சு என்னாச்சு அப்படின்னு அந்த சோல்ஜருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துறது இல்லை ரெட் என்ட்ரி பண்ணுறது இல்லை என்ன டியூட்டி பார்க்குறோம்னால ரைஃபிளவே பார்க்க முடியல ரைஃபிளவே ஒன்றால் பாதுகாக்க முடியல அப்படின்னா அவன் மேலேயே வந்துட்டு உள்டா பழி போடுறது இந்த மாதிரி சொல்ல தான் நடக்கும் ஸோ அதுக்கு பயந்துக்கிட்டே சோல்ஜரு நமக்கு எதுக்குடா வம்பு நம்ம வாட்டுக்கு இருந்தமா ரைஃபிளை பாதுகாத்தமா பேசாமல் டியூட்டியை பார்த்தோமா போனோமா அப்படின்னு இருப்போம் அப்படின்ற லெவல்ல தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு பெர்சன்டேஜ் சோல்ஜர்ஸ் தான் டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க இன்னொரு விஷயம் என்னன்னா ஒரு சோல்ஜருக்கு பிரச்சனை அப்படின்னா பக்கத்துல இருக்க சோல்ஜர் கூட அந்த பிரச்சனைக்கு வர மாட்டான் ஏன்னா ஐயோ ப்ராப்ளம்னா அவனோட போகட்டும் நானும் போய் எதுக்கு மாட்டி நானும் எதுக்கு பிரச்சனைக்குள்ள போய் தலையை நுழைக்கணும் அடுத்து என்கூர்ல நானும் போவேன் நமக்கு இதெல்லாம் தேவை எதுக்கடா அந்த தலைவலி பேசாம நம்ம இருந்து போகணும் ஒரு சோல்ஜருக்கு சப்போர்ட் பண்றது கூட இன்னொரு சோல்ஜர்ஸ் போக மாட்டான்னு இந்த மாதிரி சூழ்நிலைல எல்லாம் அதிகமா நிலவிட்டு இருக்குது இந்த சிஏபிஎஃப் போர்சஸ் பொறுத்த அளவு சுருக்கமா சொன்னா சோல்ஜர்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு மேல இருக்க அதிகாரிகளுக்கு பயந்து பயந்து வாழ்ந்துட்டு அவங்க சொல்ற கொள்வதை மட்டும் செய்யற அடிமைகளாக தான் இருக்கிறாங்க இது நார்த் இந்தியன்ஸ்க்கு ரொம்ப நல்லா தெரியும் சப்போஸ் சோல்ஜர் சொந்தமா ஏதாவது ஒரு சோல்ஜர் சொந்தமா ஒரு பிரச்சனைய யோசிச்சு அந்த பிரச்சனை அவன் கையாண்டான்னா அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏதாவது ஒரு குளறுபடிகள் ஏற்பட்டுச்சுன்னா அப்படியே அந்த அதிகாரிகள் கையை கழுவிடுவாங்க இது நீயா நாங்க சொல்லாதத நீயா செஞ்ச எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை நீ உன் பாடாச்சு நீயே பாத்துக்க அப்படின்னு கையை கழுவிடுவாங்க ஸோ இதுக்கு பயந்துகிட்டே சோல்ஜர்ஸ் எந்த இதுலயுமே தலையிடுறது கிடையாது நமக்கு எதுக்கு பிரச்சனை என்ன வேலையை சொன்னாலும் அதை மட்டும் செஞ்சுட்டு போயிடும் அப்படின்னு கண்ணு முன்னாடி அடிச்சு சண்டை கிண்ட நடந்துகிட்டு இருந்தாலும் சரி இவங்க பேசாம நிப்பாங்க அதிகாரிகள் ஏதாவது சொன்னா செய்வாங்க இல்லைன்னா நமக்கு எதுக்கு எதுவுமே சொல்லல நம்ம நிற்போம் இப்படின்னு நிக்கிற சோல்ஜர்ஸ் தான் மிக அதிகமா இப்படிதான் ராணுவத்துல நடந்துட்டு இருக்குது சோ என்னத்த சொல்றதுன்னு எனக்கே தெரியல இந்த நிலைமையெல்லாம் மாறணும் நீங்க அந்த வீடியோல பாத்துருப்பீங்க அந்த சிவிலியன்ஸ் பயமே இல்லாம சோல்ஜர்ஸ் அந்த லாட்டியை வச்சு எல்லாம் அடிக்கிறாங்க இந்த நிலைமை எல்லாம் மாறணும் மாறணும்னா எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படணும் சோல்ஜருக்கு எந்த மாதிரியான அதிகாரங்கள்லாம் அதிகாரங்கள்லாம் கொடுக்கப்படணும் இப்படிலாம் அந்த ராணுவத்துல மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு அப்படின்றத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க இந்த வீடியோவை அனைவ பேருக்கு ஷேர் பண்ணுங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்